மூன்றாம் இடத்து கேது பகவான் சகோதர பாவங்களில் பிரச்சனைகளை உண்டாக்குகிறார். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு ஆயுஷுக்கு ப்ராப்ளம் வர்றது. மூன்றில் வர்ற கேது முயற்சிகளில் தடைகளை பண்ணி எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை தருகிறது. இந்த ஒன்பதாம் இடத்து ராகு என்ன தருன்னா, திடீர்னு இந்த கெசினோ, அதே மாதிரி வந்து இந்த இது பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பேரதிர்ஷ்டங்களை உண்டாக்கி பெரும்பணம் வரும் வழிகளெல்லாம் தருகிறார். உணவையே விஷமாக மாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் தரார் இந்த ரெண்டாம் இடத்துக்கு கேது. எட்டாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக வீலிங் பண்ணுறது, இந்த இது பண்ணுறது, வண்டியை தூக்கிட்டே ஓட்டுறது, இந்த ஸ்டண்ட்டு பண்ணுறது, கையை விட்டுட்டு வண்டி ஓட்டுறது போன்றவைகள்லாம் ஏற்படுத்துவார். தனஸ்தானத்தில் கேது வரும்போது வறுமையை தருவார். ஏதேனும் ஒரு பிரச்சனையில் பணத்தை கொண்டு போய் இழக்கிறது, மாட்டிக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்கிட்டே இருப்பார். இந்த
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி இவ்வருடம் ஏற்படுகிறது. இந்த வருடத்திலேயே நண்பர்களே மூன்று முக்கிய பெயர்ச்சிகள். சனி பெயர்ச்சி முடிஞ்சு, குரு பெயர்ச்சி முடிஞ்சு, இப்போ ராகு கேது பெயர்ச்சி. கிரகங்களிலேயே இந்த ராகு கேது பெயர்ச்சியை நம்ம ரொம்ப உற்று நோக்குகிறோம். காரணம் என்னவென்றால், மற்ற கிரகங்கள் எல்லாம் என்ன தருகிறதுனா, தொழிலில் கை வைப்பாங்க, அல்லது வந்து பொருளாதாரத்தில் கை வைப்பாங்க, வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் இடர்பாடுகளை தருவார்கள். ஆனால் ராகு கேது மட்டும்தான் உறவுகளில் பிரச்சனை உண்டாக்குவார். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, உங்களுடைய காதல் வாழ்க்கை, உங்களுடைய திருமண வாழ்க்கை போன்றவற்றெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய கர்மா, நீங்கள் செய்த பாவங்கள், சாபங்கள், இதுக்கெல்லாம் தண்டனைகளை தருபவர் இந்த கேது பகவான். இவர்கள் இருவருமாக இணைந்து வருகின்ற இந்த 18ஆம் தேதி மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் ராகு பகவான், கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் கேது பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி யார் யார் வாழ்க்கையில் என்னென்ன பலன்களை ஏற்படுத்த போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை சம்பாதிக்க போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வெளிநாட்டு வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீர்கள் போன்ற நிறைய விஷயங்களோடு இந்த பதிவுகள் தொடங்குகிறது. ஒவ்வொரு ராசிக்குமான ராகு கேது பெயர்ச்சியை பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராகு பகவான் 9ஆம் இடத்திற்கும் கேது பகவான் 3ஆம் இடத்திற்கும் வருகிறார். மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான் சகோதர பாவங்களில் பிரச்சனைகளை உண்டாக்குகிறார். சகோதரர்கள் ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்குகிறார்.
ரொம்ப நாளாக நானும் தம்பி, அண்ணா தம்பிலாம் ஒரே வீட்டிலே இருக்கோம். ஆனால் வந்து தம்பிக்கு வந்து என் கூட செட் ஆகலை, அல்லது அண்ணனுக்கு என் கூட செட் ஆகலை, அல்லது அங்காளி பங்காளின்னு சொல்லக்கூடிய சித்தப்பா பெரியப்பா பிரசங்களால் பிரச்சனைகள் போன்றவைகள்லாம் வந்ததுன்னா அதில் வந்து யூனிட் மோஸ்ட் கான்சென்ட்ரேட்டு அந்த சகோதர பாவங்கள் அவங்கள்ட்ட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண உங்களோட நிலைமை என்ன, சேர்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் என்ன போன்றவற்றெல்லாம், அல்லது நீங்கள் பிரிவை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். மூன்றாம் வீட்டு கேது என்பது பிரிவினையை உண்டாக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒன்பதாம் இடத்து ராகு, அதுதான் முக்கியமான விஷயம். ஒன்பதாம் இடத்து ராகுன்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பா விஷயங்களில் நீங்கள் யூனிட் பி மோஸ்ட் கான்சன்ட்ரேட். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு ஆயுஷுக்கு ப்ராப்ளம் வர்றது, அப்பாவுடைய ஹெல்த் இஷ்யூஸ் போன்றவற்றில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உலகத்திலே இந்த அப்பாங்கிற ஒரு உறவு எவ்வளோ முக்கியமான உறவுங்கிறது அப்பா இருக்கும் வரை தெரியாது. உண்மையில் நண்பர்களே, அப்பா இருக்கும் வரை அதை நீங்கள் தெரியாது. அப்பா போனதுக்கப்புறம் தான் அப்பாவுடைய முக்கியமான ப்ரெசன்ஸ், அது வேல்யூ என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அந்த ஒன்பதாம் இடத்துக்கு ராகு என்பது அப்பாவுக்கு மிகப்பெரிய ஆபத்துகளை உண்டாக்கக்கூடியவராக இருப்பார். வாழ்க்கையில் இந்த மூன்றாம் இடத்துக்கு கேது, ஒன்பதாம் இடத்து ராகு, இது இரண்டுமே நற்பலன்களை தருகிறது. எதிரிகளை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாம் இடம் என்பது அதுதான் உங்களுக்கு சொல்லித்தருது. மூன்றில் வர்ற கேது முயற்சிகளில் தடைகளை பண்ணி எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை தருகிறது. ஒரு பெரிய ராஜா இருந்தாராம். அவர் என்ன பண்றார், தன் படைகளோடு எதிரி நாட்டை படையெடுக்க போறார். அப்போ அங்கே போனவர் வந்து ஒரு சைதன்யத்தை, ஒரு படையை கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே போய் பார்த்தா அந்த எதிரி மன்னன் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எதிரி மன்னன் வந்து ஒரு இதை விட மிகப்பெரிய டீமை கூப்பிட்டு வந்துட்டார். இப்போ இந்த ராஜாவுக்கு ஒன்றும் புரியல, எப்படிடா இந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து வர்றது நம்ம சின்ன படம் வச்சுருக்கோமே, இவங்க மிகப்பெரிய படம் வச்சுருக்காங்க, என்ன பண்ண போகிறோங்கும் போது அங்கே இருக்கிற அவங்களுடைய வீரர்கள் எல்லாம் கொண்டு போய் நீங்கள் ஒரு இடத்துல மறைஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு மேண்டலின் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறார் இந்த ராஜா. மேண்டலின் வாசிக்கிறார். வாசிக்கிறத பார்த்து எதிரி நாட்டு மன்னன் நினைக்கிறான், ஓஹோ இவன் வந்து மிகப்பெரிய டீமை வச்சுருக்கான் போல இருக்கே, நம்ம வர்றதுக்காக வெயிட் பண்ணி இருக்கான் போல இருக்கே, நம்ம வந்ததுனால நம்மளை வந்து எவ்வளோ ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருக்கான் பாருங்களேன் என்று அவர் நினைக்கிறார். உண்மையில் சொல்லப்போனால் அந்த ராஜாவுக்கு அவ்வளோ பெரிய டீமெல்லாம் கிடையாது. ஆனால் அவர் உட்கார்ந்திருந்த போஸு, அவர் எடுத்துக்கிட்ட விதத்தை பார்த்து அவங்க அவ்வளோ சாதாரணமாக பயந்து ஓடி போயிட்டாங்க. எதிரிகளை ஜெயிக்க சொல்லுவாங்கள்ல, எத்தனையோ வழிகள் உண்டு, அதில் ஒரு வழி தான் இந்த வழி. இயல்பு மாறாமல், மென்டலி டிஸ்டர்ப் ஆகாமல், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கனாலே எதிரிகள் தன்னால் விலகி சென்று விடுவார்கள். ஸோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அந்த முயற்சிகளில் தடைகளை தந்தாலும் வெற்றிகளை தருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அவர் உண்டாக்குகிறார். ஒன்பதாம் இடத்து ராகுவும் அதே மாதிரி தான் அதிர்ஷ்டங்களை தருகிறார். ஒன்பதாம் இடத்து ராகு இல்லாமல் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வருகின்ற ராகு என்பதால் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்துகிறார் இந்த ராகு. ஒன்பதாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சிறு பிரயாணம், பக்கத்து ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு பிரயாணம் போகிறது, இது மாதிரியான ஒரு நகரத்திற்கு செல்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்ன தருகிறார் அந்த ராகு பகவான் தரும் நற்பலன்.
ஏதேனும் ஒரு சிறு சிறு பிரயாணங்கள், தமிழ்நாட்டில் இருக்கீங்க கேரளாவில் வேலை கிடச்சிருச்சு, கேரளாவில் இருக்கீங்க ஆந்திராவில் வேலை கிடச்சிருச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு பகவான் உங்களுக்கு தருகிறார். இந்த ராகு தரும் நற்பலன்கள் இதெல்லாம். அடுத்ததாக இந்த 9ஆம் இடத்தில் ராகு என்ன தருன்னா, திடீர்னு இந்த கெசினோ, அதே மாதிரி வந்து இந்த இது பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பேரதிர்ஷ்டங்களை உண்டாக்கி பெரும்பணம் வரும் வழிகளை எல்லாம் தருகிறார். கெசினோ போவீங்க, பணம் சம்பாதிப்பீங்க, பெருசாக ஏர்ன் பண்ணுவீங்க, இது எல்லாத்தையும் உங்களுக்கு ராகு பகவான் தருகிறார். 3ஆம் இடத்து கேது என்பது என்ன தருகிறார்னா, சகோதரர்கள் விஷயத்தில் பிரச்சனைகளை தருவதோடு இல்லாமல் எதை தொட்டாலும் ஒரு தடங்கள், எதை தொட்டாலும் ஒரு தடங்கள். குருஜி நான் என்ன பண்ணுறதுனே தெரில, எதை தொட்டாலும் ஒரு தடங்களாகவே வந்து அமையுது, அது எல்லாத்தையும் சரி பண்ணுவார். ஸோ அப்போது ராகு கேது இந்த ரெண்டு பேருடைய சஞ்சாரமுமே உங்களுக்கு மிக ஒரு டைட்டான சுச்சுவேஷன்ஸ் தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. மிதுனராசிக்காரர்கள் திருப்பாம்புபுரம் செல்ல வேண்டும், திருநாகேஸ்வரம் செல்ல வேண்டும், ராகு பகவானை தொடர்ந்து வழிபட வேண்டும். அப்பாவிற்கு ஆபத்து. ஸோ 100க்கு 50 மார்க். ராகு கேது தரும் பலன்கள். 8ஆம் இடத்திலே ராகு, 2லே கேது. 2ஆம் இடத்துக்கு கேது என்ன தருகிறார்னா, உணவையே விஷமாக மாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் தரார் இந்த 2ஆம் இடத்துக்கு கேது. கத்தி போய் வாள் வந்தது டும் டும் டும், அந்த மாதிரி தான். அஷ்டமசனி இப்போ தான் முடிஞ்சது. அது முடிஞ்ச உடனே கையோடு என்ன கொண்டு வரார், ராகு கேது பயிற்சி தூக்கிட்டு வந்துட்டாங்க. கேது 2ஆம் இடத்துலையும் ராகு 8ஆம் இடத்துலையும் இருக்கிறார். 8ஆம் இடத்து ராகு என்ன தருகிறார், வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக வீலிங் பண்ணுறது, இந்த இது பண்ணுறது, வண்டியை தூக்கிட்டே ஓட்டுறது, இந்த ஸ்டண்ட்டு பண்ணுறது, கையை விட்டுட்டு வண்டி ஓட்டுறது போன்றவைகள்லாம் ஏற்படுத்துவார். 8ஆம் இடத்து ராகு. 2ஆம் இடத்து கேது என்ன தருகிறார், உணவையே விஷமாக்குறது, உணவுப் பொருளை வந்து பிரச்சனைகளை உண்டாக்குதல் போன்றவற்றெல்லாம் அந்த 2ஆம் இடத்து கேது தருகிறார். இந்திய உணவுகள் நான் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம்னு சாப்பிட்டுக்குவேன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் சைனீஸ் டிஷ் சாப்பிடுவேன், சிக்காங் குக்காங் எல்லாம் சாப்பிடுவேன்னா அதான் உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய பெரிய ஆபத்தை உருவாக்கும். இதெல்லாம் சாப்பாட்டை தப்பாக சாப்பிட்றவனுக்கே இந்த கதி. இல்லை நான் வந்து இப்போது டெய்லி சாயந்தரம் 6 மணி ஆனால் ஆட்டோ ஓடாது, நான் கொஞ்சம் தீர்த்தவாரிலாம் எடுத்துப்பேன்னா இன்னும் பிரச்சனைகள் வேறு. அந்த 2ஆம் இடம் என்பது வாக்குஸ்தானம், 2ஆம் இடம் என்பது படிப்பு, 2ஆம் இடம் என்பது கல்வி, 2ஆம் இடம் என்பது இத்தனை விஷயங்கள் அந்த 2ஆம் இடத்துல இருக்குது.
தனஸ்தானத்தில் கேது வரும்போது வறுமையை தருவார். ஏதேனும் ஒரு பிரச்சனையில் பணத்தை கொண்டு போய் இழக்கிறது, மாட்டிக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்கிட்டே இருப்பார். இந்த ரெண்டாம் இடத்துக்கு கேது. ரெண்டில் கேது வருதல் என்பது மிக ஆபத்தான ஒரு விளைவுகளை தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துக்கு கேது. அதே மாதிரி எட்டில் வரக்கூடிய ராகு அசையா சொத்துக்களில் கை வைக்கும். நிறைய சொத்து சேரும், அது வேற விஷயம். ஏன்னா எட்டில் வரக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு பேர். குரு எட்டை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய அசையா சொத்துக்கள் சேர்ந்துட்டே இருக்கும். சொத்து விஷயத்தில் உங்களை அடிச்சுக்க முடியாது, மிகப்பெரிய உயரத்தெல்லாம் அடைவீங்க. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு ராகு ஆக்சிடென்டல் ப்ராப்ளத்தை உருவாக்குவார். வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டுறது போன்றவைகள்லாம் ஏற்படுத்துவார். மாங்கல்ய பலம் எட்டாம் இடத்து ராகு எட்டில் வரும்போது கணவர் வந்து ஐசியூவில் இருக்கார், ஆபத்தாக இருக்காருன்னா பெண்கள் வந்து சுமங்கலி பூஜைகள் செய்து கொள்வது மிக தேவையான ஒரு விஷயம். காரணம்னா மாங்கல்ய பலம் குறையும். ரெண்டுங்கிறது படிப்பு, ரெண்டுங்கிறது நுழைவுத் தேர்வு, ரெண்டுங்கிறது பேச்சு, ரெண்டுங்கிறது வந்து கல்வி. அதில் கேது பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்னா அந்த கல்வி படிப்பு போன்றவற்றில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். You need to be focus on educations, you need to be focus on நுழைவுத் தேர்வுகள், you need to be focus on என்ன பண்ணும் உங்களுடைய இதை வந்து ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட். ஐஏஎஸ் படிக்கிறேன் சார், ஐபிஎஸ் படிக்கிறேன் சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் எனக்கான ட்ரைனிங் கிளாஸஸ் எனக்கு வேணும். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு ட்ரைனிங் கிளாஸஸ் எல்லாம் தன்னால் வந்து அமையும். நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். ரெண்டாம் இடத்தை கேது என்ன தருகிறார், அந்த ஃபோக்கஸ் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறார், படிப்பை கெடுக்கிறார். ஸோ ரெண்டாம் இடம் என்பது வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை இழக்கக்கூடிய விஷயங்கள். இதில் போடலான்னு நினைக்கிறேன் சார், நான் சும்மா இருக்கிறதுக்கு ஒரு டீ ஷாப் ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறேன் சார், அது பண்ணுறேன் சார், இது பண்ணுறேன் சார். என்ன சொல்கிறது, நம்ம எண்ணங்கள் தெளிவாக வேண்டும். எரிகின்ற தரலை போல எண்ணங்கள் வேண்டும். எண்ணங்கள் வான் நோக்கி எரிய வேண்டும்னா எண்ணங்கள் வான் நோக்கி எரிய வேண்டும். ஸோ அப்போ ரெண்டாம் இடத்து கேதுங்கிறது என்ன தருகிறதுனா உங்களுடைய ஃபோக்கஸை டெவலப் பண்ணுறார். உங்கள் focus needs to be strong. ரெண்டாம் இடம் என்பது பேச்சு. ரகசியங்களை வெளியில் சொல்லாதீர்கள். ஆல்வேஸ் லயன் is என்ன பண்ணுறது, hunting in the nights, in the silence. Always lion is hunting in the silence. எந்த லைனாவது சத்தம் போட்டே வந்து சண்டை போடுதா? அமைதியாக வருது, வேட்டையாடுது, போகுது. அதான் அது ஒரு வேட்டையாடும் தந்திரம். ரகசியங்களை வெளியில் சொல்லாதீர்கள், பழிக்காமல் போய்விடும். இதை பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதை பண்ணலாம்னு நினைக்கிறேன், யார்ட்டையா சொல்லுங்கள், அது நடக்கவே நடக்காது. நம்ம ஆட்கள் ரொம்ப நல்லவங்க.
பீச்சுக்கு போய் உங்கள் ஒய்ஃபோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுங்க. அடுத்து சாயந்தரம் வரதுக்குள்ளே வீட்டில் சண்டை வந்துடும். ரெண்டாம் இடத்து கேது என்பது என்ன பலன்களை தருகிறது என்றால் இந்த உணவையே விஷமாக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தருகிறார். அதனால் திருப்பாம்புபுரம் செல்ல வேண்டும். கீழ்ப்பெரும்பள்ளம் செல்வது மிகவும் சிறப்பு. அப்போ 100க்கு 80 மார்க்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.